விஜய் த்ரிஷா காதல் சர்ச்சை ஓயவே இல்லை. ஒரே ஒரு ஃபோட்டோ பர்த்டேக்கு போட்டாங்க, அதில் ஒரு சாங்கை போட்டாங்க. இந்த சாங் அந்த ஸ்டோரியில் போட்ட சாங், இந்த ஷூ அந்த ஃபோட்டோவில் இருந்த ஷூ அப்படின்னு எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணி ஒரு தொடர்பு படுத்தி விஜய் சார்ந்து நிறைய செய்திகள் தற்போது வந்துட்டு இருக்கு. விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருகை அப்படின்னு நேரடியாக உள்ளே இறங்கும் பொழுது இந்த காதல் சர்ச்சையோ இதெல்லாம் தேவைன்னு பார்க்குறீங்களா, இல்லை இதை உள்நோக்கத்தோட ஏதோ நடக்கிறதா பார்க்குறீங்க?
உள்நோக்கத்தோட வெளியிலேருந்து யாரும் பண்ணலை, உள்நோக்கத்தோடு உள்ளே இருக்கிறவங்க பண்ணுறது தான். இப்போ விஜய்க்கு தெரியாமல் த்ரிஷா அந்த ஸ்டில்களை வெளியிட போகிறதில்ல. ஒன்று அது விஜய் ஃபோனில் இருக்கணும், இல்லைன்னா த்ரிஷா ஃபோனில் இருக்கணும். ஒரு நடிகருடைய இமேஜை தகர்ப்பதுங்கிறது அவருக்கு இருக்கிற கூட்டத்தை ஓட்டா மாற்றக்கூடாதுங்கிறதெல்லாம் இங்கே பல வேலைகள் நடக்கும். கீர்த்தி சுரேஷ் மீது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க மறுத்தாங்க. இன்னும் பல பேர் வந்து ஏன் என் கேரியரை ஸ்பாயில் பண்ணுறீங்க அப்படிலாம் எதுவுமே இல்லைன்னு வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருமே ஒன்றும் பேசாமல் இருக்கும் பொழுது இந்த வதந்தி மேலும் உறுதியாக போயிட்டே தானே இருக்கு. அதுக்கு தான் முற்றுப்புள்ளி அவங்க தானே வைக்கணும்.
இப்போ விஜய் அவர்கள் வந்து மற்ற எல்லாரையுமே அரவணைத்து போறார் அரசியல் பாதையிலங்கும் பொழுது ஒரு சில கட்சிகளை குறிவைத்து கூட்டணிக்கு ஒரு அழைப்பு போறதா ஒரு செய்திகள் இருக்கு.
தனித்து நின்று தமிழ்நாட்டில் யாராவது ஜெயிச்சிருக்காங்களா? அவ்வளோ செல்வாக்குள்ள கலைஞரே கூட்டணியில தான் ஜெயிச்சிருக்கிறாரு.
கூட்டணி
அவ்வளோ செல்வாக்குள்ள ஜெயலலிதாமே கூட்டணி வச்சு தான் ஜெயிச்சிருக்காங்க. அப்போ நான் தனித்து நின்று ஜெயிப்பேன் நம்பிக்கையோடு இருக்கிறது சீமான். அவரால் இப்போ முடியாதுங்கிறது அவருக்கே தெரியும். ஆனாலும் நமக்கு ஒரு தனித்துவம் வேணும், நாம கொள்கையில் நம்ம ஸ்டாண்டிங்காக நிற்போம்னு அவர் நின்றுட்டு இருக்காரு. ஆனால் அது வந்து நாளைக்கு மாறலாம்.
jayam ravi ஆர்த்தி ரொம்ப கியூட் கப்பல் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய டைவர்ஸ் நடக்க இருக்கதா சில செய்திகள் வருது ஊடகங்களுக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரியே ஆர்த்தி அவர்கள் இன்ஸ்டாகிராமில் பண்ண ஒரு விஷயம் செய்தித்தாள்கள்லையும் போய் மாறி இருக்கு சார்.
உங்கள் குடும்ப விவகாரங்களை ஏன் சோசியல் மீடியாவில் வந்து வாந்தி எடுக்கிறீங்க? 4 போட்டோவை டெலிட் பண்ணுறது, இந்த பக்கம் வந்து ஏதாவது ஒரு புரியாதபடி ஒரு கருத்தை போடுறது, அவங்களுக்குள்ள சண்டையை நாட்டு மக்களுக்கு தெரிவித்து அதை பற்றி ஒரு விவாதத்தை கிரியேட் பண்ணி எதுக்கு இவ்வளோ வேலை பண்ணுறீங்க?
சூர்யா அவர்களுடைய படத்தை வந்து குயிக்காக வெளியிட முடியலன்னா எதுக்கு படம் எடுக்கிறீங்க, உங்களுக்கு தைரியம் இருக்கா அப்படின்னு போஸ்டே ஓட்டிட்டாங்க.
அவங்களுக்கு தெரியாது இவ்வளவு தாமதத்துக்கும் சூர்யா தான் காரணம்னு. அவங்க ஏதோ பட நிறுவனம் இவ்வளவு தாமதப்படுத்துகிறாங்க, இதுக்கு காரணம் வந்து தனஞ்சயனும் ஞானவேல் ராஜாவும் தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கிடையவே கிடையாது, சூர்யா தான் அதுக்கு காரணம். ஜோதிகா அவருக்கு போட்ட கண்டிஷன் என்னன்னா, நான் படப்பிடிப்புக்கு போயிட்டேன்னா நீங்கள் வீட்டில் இருக்கணும், நீங்கள் படப்பிடிப்புக்கு போனால் நான் வீட்டில் இருக்கணும், அப்படிதான் அவங்க கண்டிஷன். அவங்க படப்பிடிப்பில் பிஸியாக இருந்துட்டாங்க, இவர் வேற வழி இல்லை வீட்டில் இருந்துட்டார். இதில் வந்து அவர் முழுமையாக டேட்டு இந்த படத்துக்கு கொடுக்க முடியல. நினைச்ச மாதிரி இப்போ படக்குழு நினைச்ச மாதிரி, டைரக்டர் நினைச்ச மாதிரி அவர் ஃபுல் டேட்டா கொடுத்துருந்தாருன்னா இந்த படம் இன்னும் எப்போவோ வந்திருக்கும்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா valaipechu Anthanan சார். சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
விஜய் த்ரிஷா இந்த காதல் சர்ச்சை ஓயவே இல்லை. ஒரே ஒரு ஃபோட்டோ பர்த்டேக்கு போட்டாங்க, அதில் ஒரு சாங்கை போட்டாங்க. இந்த சாங் அந்த ஸ்டோரியில் போட்ட சாங், இந்த ஷூ அந்த ஃபோட்டோவில் இருந்த ஷூ அப்படின்னு எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணி ஒரு தொடர்பு படுத்தி விஜய் சார்ந்து நிறைய செய்திகள் தற்போது வந்துட்டு இருக்கு. நீங்கள் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன் சார். விஜய் அவர்கள் அரசியலுக்கு வருகை அப்படின்னு நேரடியாக உள்ளே இறங்கும் பொழுது இந்த காதல் சர்ச்சையோ இதெல்லாம் தேவைன்னு பார்க்குறீங்களா, இல்லை இதை உள்நோக்கத்தோட ஏதோ நடக்கிறதா பார்க்குறீங்களா சார்?
உள்நோக்கத்தோட வெளியிலேருந்து யாரும் பண்ணலை, உள்நோக்கத்தோடு உள்ளே இருக்கிறவங்க பண்ணுறது தான். அது என்ன உள்நோக்கம் அப்படின்னா, இப்போ விஜய்க்கு தெரியாமல் த்ரிஷா அந்த ஸ்டில்களை வெளியிட போகிறதில்ல. இப்போ இந்த ஃபோட்டோ எடுக்கிறார்ல, ஒன்று அது விஜய் ஃபோனில் இருக்கணும், இல்லைன்னா த்ரிஷா ஃபோனில் இருக்கணும். இது எப்படி வெளியில் வருது? ரெண்டு பேர் சம்மதமும் இல்லாமல் அது எப்படி வெளியில் வரும்? அப்போ ஏதோ ஒருவர் இது வேணும்னு நினச்சி வெளியிடுறாங்க, அதை இன்னொருத்தரால் தடுக்க முடியல, அல்லது இன்னொருத்தர் ஓகே வந்தது நல்லது தான் நினைக்கணும். இது ரெண்டு தானே அதில் நடந்திருக்கணும். அப்போ இதில் சதி இருப்பதாக நம்ம எப்படி நினைக்க முடியும்?
ஆனால் சார், இப்போ இவங்க நார்வேல சுற்றுப்பயணம் மாதிரி சுற்றிட்டு இருக்கும்போது அங்கிருந்த சிசிடிவி காட்சிகள் லீக் ஆனது, அங்கிருந்த ஃபோட்டோக்கள் வெளியாகும் பொழுது ரொம்ப அது
சிசிடிவி காட்சியெல்லாம் வேறு, யாரோ அவங்க நடந்து போகும்போது கூட்டத்தில் நின்று ஒரு படத்தை எடுத்து ரிலீஸ் பண்ணுறதுங்கிறது வேறு, அவங்களே எடுத்து அவங்களே வெளியிடுறதுங்கிறது வேறு தானே. அப்போ ஏதோ ஒரு நோக்கம் அவங்களுக்கு இருக்குது, இதை வந்து நம்ம மக்கள்கிட்ட சொல்லணும், இந்த ஸ்டில் மக்கள்கிட்ட போய் பதியணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் அவங்களுக்கு இருக்குது. இன்னொன்று, ஒரு விஷயத்தை திடீர்னு நீங்கள் போய் மக்கள்கிட்ட சொல்லும்போது அவங்க பேரதிர்ச்சிக்கு ஆளாயிடக்கூடாதுன்னு கூட நினைக்கலாம். நமக்கு தெரியாது, இது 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 இப்போதைக்கு இப்படி போகுது, நாளைக்கு இது என்னவா போகுங்கிறதெல்லாம் நம்மளால் யூகிக்கவே முடியல.
நம்ம யூகிக்கலாம்னாலும் இணையதளத்தில் நெட்டிசன்கள் பல்வேறு கருத்துக்களை போட்டிருக்காங்க சார். அந்த வகையில் விஜய் அண்ட் த்ரிஷா வந்து ஒரு ஆன்ஸ்க்ரீனில் ஒரு சூப்பர் பேர் அப்படிங்கும்போது எல்லாருமே கொண்டாடினாங்க, படங்களில் ரொம்ப விருப்பப்பட்டு தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் விஜய் அவர்களுக்கு சங்கீதா அப்படிங்கிற ஒரு மனைவி இருக்காங்க, குழந்தைகள் இருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாக ஒரு வாழ்க்கை போயிட்டு இருக்கு. ஆனால் த்ரிஷாவுக்கு அப்படி கிடையாதுங்கும் பொழுது மேட்ச் பண்ணி பேசுகிறாங்க. அண்ட் விஜயோடைய அரசியல் வருகையின் பொழுது த்ரிஷா வச்சு பேசுறதுக்கான ஒரு அரசியல் காரணங்கள் இருக்கும் அப்படின்னு பேசுகிறாங்க சார். குறிப்பாக இப்போ இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் விஜய் அவர்களை த்ரிஷா வச்சு கீழே இமேஜை டவுன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, இந்த ஸ்டில் வந்து வேற யாரோ சோசியல் மீடியாவில் வெளியிட்டு வந்தால் நீங்கள் சொல்கிறது நியாயம்.
போட்டிருந்தா
வெளியிட்டதே த்ரிஷா தானே, அப்புறம் எப்படி ஒரு திமுகவோ ஒரு அதிமுகவோ இதுக்குள்ளே வர முடியும்? அதனால் இவருக்கு எதிராக சதி நடக்குதுன்னெலாம் நான் சொல்ல மாட்டேன். ஒருவேளை சதி நடப்பதற்கு வாய்ப்பு இருந்தால் அது இந்த மாதிரிலாம் வராது. அதுக்கு வேறு ஏதாவது ரெடி பண்ணுவாங்க, ரொம்ப இமேஜை டேமேஜ் பண்ணுவாங்க.
டேமேஜ் பண்ணுறாங்க.
நிச்சயமாக தேர்தல் நேரத்தில் அதெல்லாம் நடக்கும். ஏன்னா ஒரு நடிகருடைய இமேஜை தகர்ப்பதுங்கிறது அது அது அவருக்கு இருக்கிற கூட்டத்தை அது ஓட்டாக மாற்றக்கூடாதுங்கிறதெல்லாம் இங்கே பல வேலைகள் நடக்கும். அப்போ அதுக்கெல்லாம் வந்து தயாராக விஜய் இருக்கணும். ஒருவேளை அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நாளைக்கு ஏதாவது இவங்க வந்து ஒன்று ரிலீஸ் பண்ணி பார்த்தீங்களா அப்படின்னு சொல்வதற்கு முன்னால், இல்லைங்க நாங்கள் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸு, நாங்கள் வெளியில் ஷூட்டிங் போகும்போது பல இடங்களுக்கு ஷாப்பிங் போவோம், நாங்கள் ஒன்றா நின்று ஃபோட்டோ எடுத்துப்போம், அதை நாங்கள் வெளியிடுவோம், எங்களுக்குள்ளே வேறு என்ன இருக்குது அப்படின்னு சொல்வதற்காக கூட இருக்கலாம். ஏன்னா நாளைக்கு ஒன்று நடப்பதற்கு முன்னால் நாங்கள் இன்றைக்கே சொல்லிட்டோம்னா நீ என்ன பண்ணாலும் எடுபடாது இல்லை. ஸோ அந்த டாக்டிஸாக கூட இருக்கலாம். அதெல்லாம் வந்து என்ன ஏதுங்கிறதெல்லாம் நம்ம போக போக தான் தெரியும். பட்டு இந்த எதிர்கட்சிகளை அடிச்சதுன்னா ஒரே அடியாக இருக்கும் அந்த அடி, அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை.
இன்னொரு புறம் இருக்கும்பொழுது விஜய் அவர்களும் த்ரிஷா அவர்களும் ஒரே குடியிருப்பில் தான் இருக்காங்க, அவங்களோட ஆஃபீஸ் கீழே வீடு அப்படிங்கிற மாதிரி நீங்களும் சொல்லியிருந்தீங்க. அதை தாண்டி நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. சங்கீதா அவர்களும் விஜய் அவர்களும் சேர்ந்து இல்லை அப்படின்னு ஒரு 4-5 வருடங்களாகவே இந்த செய்திகள்லாம் வலம் வரும்பொழுது இது மாதிரியான ஃபோட்டோக்கள் விஜய் அவர்களுடைய பிறந்த நாள் வரும்பொழுது இது மாதிரியான ஃபோட்டோக்கள் வரும்பொழுது சற்று சர்ச்சையை ஏற்படுத்திக்கிட்டே இருக்குது. ஒரு ஓயாத சர்ச்சையாக இருந்துக்கிட்டே இருக்கே சார்.
ஆமாம், இது இருக்க தானே செய்யும். ஏன்னா சம்மந்தப்பட்டவர்கள் அதை மறுக்கணும். இந்த சர்ச்சைங்கிறது வந்து இதை இன்னைக்கு நேற்று வரல, கடந்த பல வருஷமாக வந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப எக்ஸ்ட்ரீமாலாம் போயிருக்கு. இந்த சர்ச்சை வந்து ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போய் பல கண் காது மூக்கெல்லாம் வச்சு பல பேர் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ நியாயமாக வந்து அதை மறுக்க வேண்டியது விஜயோ த்ரிஷாவோ அல்லது ரெண்டு பேருமே சேர்ந்து தான் மறுக்கணும். ஏன்னா இதே கீர்த்தி சுரேஷ் மீது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது அவங்க மறுத்தாங்க. இன்னும் பல பேர் வந்து ஏன் என் கேரியரை ஸ்பாயில் பண்ணுறீங்க அப்படிலாம் எதுவுமே இல்லைன்னு வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேருமே ஒன்றும் பேசாமல் இருக்கும் பொழுது இந்த வதந்தி மேலும் உறுதியாக போயிட்டே தானே இருக்குது. அதுக்கு தான் முற்றுப்புள்ளி அவங்க தானே வைக்கணும்.
இந்த வதந்திகள் முடியணும் அப்படின்னா அவர்கள் தரப்புல தான் முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறது அவங்களுடைய கருத்தா இருக்குது சார்.
ஆமாம்,
என்னோட போயிட்டு இருக்கேன் சார். விஜயோடைய பிறந்தநாள் குறித்து எல்லாருமே வாழ்த்துக்கள் சொன்னாங்க, இவங்களும் பதில் வாழ்த்துக்கள்லாம் சொன்னாங்க. ஆனால் ஒரு கட்சியினர் அப்படியே புறக்கணித்து ஓரமாக வச்சிட்டாரு. அவங்க சைடில் எந்த பதிலும் வரல, திமுகவினரே புறக்கணிச்சிட்டாரு. இப்போ விஜய் அவர்கள் வந்து மற்ற எல்லாரையுமே ஒரு அரவணைத்து போறாரு அரசியல் பாதையிலங்கும் பொழுது ஒரு சில கட்சிகளை குறிவைத்து கூட்டணிக்கு ஒரு அழைப்பு போறதா ஒரு செய்திகள் இருக்கு. அதற்கான வாய்ப்புகள் இருக்கா சார்?
நிச்சயமாக இருக்குது. அதுதான் நல்ல ஸ்ட்ராட்டஜியும் கூட. ஏன்னா நாம் ஒரு கோல் ஒன்று வச்சுருக்கோம், அந்த கோலை அடையணும்னா ஒரே வழி கூட்டணி தான். தனித்து நின்று தமிழ்நாட்டில் யாராவது ஜெயிச்சிருக்காங்களா? அவ்வளோ செல்வாக்குள்ள கலைஞரே கூட்டணியில் தான் ஜெயிச்சிருக்கிறாரு.
கூட்டணி
அவ்வளோ செல்வாக்குள்ள ஜெயலலிதாமே கூட்டணி வச்சு தான் ஜெயிச்சிருக்காங்க. அப்போ நான் தனித்து நின்று ஜெயிப்பேன்னு நம்பிக்கையோடு இருக்கிறது சீமான். அவரால் இப்போ முடியாதுங்கிறது அவருக்கே தெரியும். ஆனாலும் நமக்கு ஒரு தனித்துவம் வேணும், நாம் கொள்கையில் நம்ம ஸ்டாண்டிங்காக நிற்போம்னு அவர் நின்றுட்டு இருக்காரு. ஆனால் அது வந்து நாளைக்கு மாறலாம். ஏன்னா விஜயோட ஒரு தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காரு, விஜயும் அவரும் தொடர்ந்து ட்ராவல் பண்ணுறாங்க. இப்போ ஏதாவது ஒரு புள்ளியில் அவங்களுக்குள்ள ஒரு இணக்கம் ஏற்பட்டுச்சுன்னா நடப்பதற்கு நிறையா வாய்ப்புகள் இருக்குது.
கூட திருமாவளவன் அவர்களையும்
அதை தான் சொல்கிறேன். திருமா இருக்கார், இன்னும் நிறைய ஜான் பாண்டியனுக்கு வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு, இன்னும் நிறைய பேர் அந்த லிஸ்ட்டில் அவர் வச்சிருக்கிறாரு. அப்போ இந்த லிஸ்ட்டில் இருப்பவர்கள்லாம் அவர் ஏதோ கன்சிடர் பண்ணி வச்சிருக்காருன்னு தானே அர்த்தம்.
இப்போ ஒரு பேச்சுவார்த்தை
அப்போ இல்லை நீங்கள் அரசியல் நாகரிகம் கருதி நான் வாழ்த்து சொல்கிறேன் அப்படின்னா திமுகவுக்கும் சொல்லியிருக்கணும். அப்போ திமுகவே ஒரு கன்சிடரே பண்ண மாட்டேங்கிறாரு. என்னுடைய முதல் எதிரி நீங்கள் தாங்கிற இடத்துல அவங்கள வச்சுட்டாரு. இப்போ மற்றவர்களுக்கு சொல்லும் பொழுது உங்களோட நான் வந்து இணைந்து பயணிக்க தயாருங்கிறது ஒரு சிக்னல் காமிக்கிறார். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நாளைக்கு அவர் வந்து ஒரு தீவிர அரசியலுக்கு வந்து அவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தி இவர் சொல்கிற கண்டிஷனுக்கு அவங்க உட்பட்டு இதெல்லாம் பல கட்டங்கள் இருக்குது. அடுத்தது
விஜய் சார் கொடுத்த சிக்னலாக இதை பார்க்கலாம் சார். இன்னொரு புறம் வந்து ரஜினி சார் ஏன் விஷ் பண்ணல அப்படின்னு கிளப்பிட்டு
அது அது இருக்கும்ல நிச்சயமாக. இப்போ அவர் அரசியலுக்கு வரணும்னு நினச்சாரு, அவரால் முடியல. ஆனால் ஒரு நம்ம பார்த்து வளர்ந்த ஒரு பையன் பகவதி படப்பிடிப்பு நேரத்தில் பல மணி நேரம் காத்திருந்து ரஜினியோட ஃபோட்டோ எடுத்திருக்கிறார் விஜய். ஸோ அப்படி வளர்ந்த ஒரு பையன் இன்றைக்கி நம்மளை தாண்டி மார்க்கெட்லேயும் சரி அரசியல்லையும் சரி போயிட்டாரு அப்படிங்கிற ஒரு கோபம் நிச்சயமாக இருக்கும். அதனுடைய வெளிப்பாடு தான். ஆனால் அவர் வந்து விஜயை பற்றி விசாரிச்சுட்டே இருக்கார். அவருக்கு தெரிந்த பத்திரிகையாளர்களுக்கு ஃபோன் பண்ணி எப்படி விஜய் அரசியலுக்கு வந்தாருன்னா ஜெயிச்சிருவாரா அப்படின்லாம் கேட்குறாரு. இதெல்லாம் நான் வந்து சிலர்கிட்ட பேசும்போது நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த மாதிரி ரஜினி சார் அது எப்படி கேட்குறாருன்னு சொல்கிறாங்கன்னா, நல்ல பையன் விஜயெல்லாம் வரணும், அவர் எப்படி இருக்குது, அவருக்கு அவர் வாய்ப்பு வசதியெல்லாம் எப்படி இருக்குது, வந்துடுவாரா அப்படின்னு தான் கேட்டிருக்கிறார் அவர். இப்போ கேட்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்னா, ஆஹா எவ்வளோ பாருப்பா, அவ்வளோ அன்பு, விஜய் வரணும்னு நினைக்கிறார் பாரு அப்படின்னு தோணும். ஸோ அப்படி தான் அவர் கேட்குறாரு. அது உண்மையாக இருக்கிற பட்சத்தில் அவர் வாழ்த்து சொல்லணும்ல. தம்பி பிறந்த நாள், இந்த வருஷம் பிறந்த நாள் உனக்கு சிறப்பான பிறந்த நாளாக இருக்கட்டும், நீ வந்து இது வரைக்கும் இல்லாத ஒரு வேறொரு முயற்சியை நீ எடுத்திருக்க அப்படின்னு ஏதாவது சொல்லணும்ல. அப்போ ஒன்றுமே சொல்லாமல் இந்த பக்கம் பார்த்தவங்கள்ட்டெல்லாம் விசாரிச்சுட்டு இருக்கிறது அது என்ன நோக்கம்னு நமக்கு புரியல.
சார், அதில் என்ன உள்நோக்கம் இருக்குன்னு தெரில சார். அதனால தான் நான் கேள்விகள் கேட்டேன். திரைப்பிரபலங்களுடைய குடும்பங்களில் ஏதாவது ஒரு நிகழ்வு அப்படின்னா ரசிகர்கள் தான் குடும்பத்திலே நடந்த மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க. இந்த வகையில் டைவர்ஸ் விவகாரங்கள், ஜிவி டைவர்ஸை தொடர்ந்து அடுத்ததாக ஒரு பெயர் அடிபட்டு இருக்கு. ஜெயம் ரவி ஆர்த்தி ரொம்ப கியூட் கப்புள் அப்படின்னு பார்க்கும்போது அவங்களுடைய டைவர்ஸ் நடக்க இருக்கதா சில செய்திகள் வருது ஊடகங்களுக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரியே ஆர்த்தி அவர்கள் இன்ஸ்டாகிராமில் பண்ண ஒரு விஷயம் செய்தித்தாள்கள்லையும் மாறி இருக்கு சார். ஜெயம் ரவி ஆர்த்தி டைவர்ஸ்க்கு வாய்ப்பு இருக்கதா பார்க்குறீங்களா?
இல்லை, அது ஒரு பிரச்சனை ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு. நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, உங்கள் குடும்ப விவகாரங்களை ஏன் சோசியல் மீடியாவில் வந்து வாந்தி எடுக்கிறீங்கிறது தான். அதனால தானே இன்றைக்கி பல பேர் அதை பேச வேண்டியதாக இருக்குது. இப்போ அது அவங்க குடும்ப விவகாரம், நம்ம பேசக்கூடாது அப்படின்னு நம்ம நாகரிகம் கருதி தள்ளி போனால் கூட உங்கள் வீட்டு சண்டையை சோசியல் மீடியாவில் வந்து காட்டுறீங்க. 4 போட்டோவை டெலிட் பண்ணுறது, இந்த பக்கம் வந்து ஏதாவது ஒரு புரியாதபடி ஒரு கருத்தை போடுறது, வானம் வளைவாக இருக்குது, பூமி குட்டையாக இருக்குது, இதெல்லாம் எப்படி அப்படின்னு என்னத்தையாவது ஒன்று போட்டு அவங்களுக்குள்ள சண்டையை நாட்டு மக்களுக்கு தெரிவித்து அதை பற்றி ஒரு விவாதத்தை கிரியேட் பண்ணி எதுக்கு இவ்வளோ வேலை பண்ணுறீங்க? அது உங்கள் பிரச்சனை. நீங்கள் ரெண்டு குடும்பமும் உட்காருங்க, பேசுங்க, தீர்த்துக்குங்க. அல்லது தீர்க்கவே முடியலன்னா கோர்ட்டுக்கு போங்க, ஏதோ ஒன்று நடக்குது. இது சோசியல் மீடியாவில் வந்து காமிக்கும்போது அவன் வாய்க்கு வந்ததை கதை கட்டுறான். ஜெயம் ரவிக்கும் இன்னொரு நடிகைக்கும் தொடர்புன்றான், இன்னொரு பக்கம் இவங்க பூந்து அடிச்சிட்டாங்கன்றான், என்னென்னவோ சொல்கிறான். எதற்கு அந்த வாய்ப்பை இவங்க ஏற்படுத்தி கொடுக்கணும்? நம்முடைய கேள்வி அதுதான். இன்றைக்கி பல நடிகைகள் வந்து குஷ்பு உள்பட ஏன் குடும்பத்தில் தலையிடுறீங்க? குடும்ப விவகாரத்தில் பத்திரிகையாளர்களுக்கு என்ன வேலை? உங்கள் வேலை வந்து நீங்கள் வெளியில் பார்த்து விமர்சனம் பண்ணுறது தான். எங்கள் பெட்ரூமை ஏன் எட்டி பார்க்குறது? இவ்வளோ கேள்வி கேட்குறீங்கல்ல, உங்கள் பெட்ரூமை எதுக்கு எடுத்துகிட்டு வந்து சோசியல் மீடியாவில் போடுறீங்க? அதனால தானே இவன் கேள்வி கேட்குறான். அதை நாளையிலேருந்து அதை தவிர்த்துருங்கன்றேன். உங்களுக்கு கல்யாணம் நடக்குதா, சந்தோஷமாக நீங்கள் பண்ணிக்கிங்க, உங்களுக்கு தேவையானவங்கள கூப்பிட்டுக்குங்க, அது வெளியில் கூட சொல்லாதீங்க, அல்லது ஒரே ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் மாதிரி கொடுத்துட்டு போயிருங்க. இது வந்து ஏற்கனவே கிசு கிசுவை கலப்பு, இவங்களா கலப்புறது. இது மாதிரி தெரியுமா உங்களுக்கு விஷயம், நீங்கள் வந்து சும்மா தெரியாத மாதிரி ஒரு 4 வார்த்தை போட்டு விடுங்கிறது. அப்போ அதுக்கெல்லாம் உங்களுக்கு பத்திரிகைக்காரன் தேவைப்படுறான். நாளைக்கு நீங்கள் பிரியும் போதோ சேரும் போதோ அல்லது கட்டி உருளும் போதோ எழுதுனான்னா நீ எப்படி என் பெட்ரூம் உள்ள எட்டி பார்க்குற அப்படின்னு சண்டைக்கு வர வேண்டியது. இதெல்லாம் வந்து அவங்களே அவங்கள முதல்ல மாற்றிக்கணும். இதெல்லாம் இருக்குது. பட் இந்த விவகாரத்தில் நாளைக்கு மாறுவதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ ஒருத்தர் டைவர்ஸ் கேட்டு இன்னொருத்தர் கொடுக்கலன்னா உடனே டைவர்ஸ் கிடைக்காது, அது பாட்டு இழுத்துகிட்டே இருக்கும். அப்போ நீதிமன்றம் என்ன பண்ணும், ஒரு கவுன்சிலிங் வைக்கும். நீங்கள் உட்காருங்க பேசுங்க அப்படிங்கும். அந்த கவுன்சிலிங் மனமாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருந்ததுன்னா மாறிட்டு போகிறாங்க. ஏன்னா இப்போ ரெண்டு பேரும் 1 to 1 இருக்காங்க, வேறு யாருமே இல்லை, உங்களுக்கு குழந்தைகள் இல்லைன்னா இந்த பிடிவாதம் அப்படியே இருக்கும். ஆனால் குழந்தைகள் வந்து எல்லாத்தையும் மாற்றுவாங்க. அங்கே வந்து திடீர்னு ஒரு செகண்டு காதலுக்கு மரியாதை கிளைமாக்ஸ் மாதிரி எல்லாமே மாறி போயிடும். ஸோ அதற்கும் வாய்ப்பு இருக்குது தானே. இந்த ஈகோ தாங்க, எல்லா இடத்துலையும் ஈகோ தான். இப்போ ஜெயம் ரவியும் வந்து நல்லா வளர்ந்து வந்துட்டு இருக்காரு. அந்த பக்கம் ஒரு நல்ல குடும்பம். எப்பவுமே ஒரு திரைத்துறையில் ஒருத்தர் இருக்காருன்னா அவருக்கு சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு ஒரு மாமியார் குடும்பம் இருக்குங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாருக்கும் அமையவும் அமையாது. அப்படிலாம் அமைஞ்சிருக்கு அவருக்கு. ஒருவருக்கு ஒரு ஒரு உதவி செஞ்சு அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதானே. எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ஈகோ இருக்குது, அதை உடச்சிட்டிங்கன்னா எல்லாமே முடிஞ்சுது.
ஏதோ ஒரு தரப்புல இருந்து டைவர்ஸ்க்கு அப்ரோச் பண்ணியிருக்காங்கிறது மட்டும் தெரியுது சார். ஆனால் சமாதானமாக போயிட்டாங்கன்னா ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே இருக்க ரசிகர்கள் எல்லாம் கமெண்ட்ல போயிட்டு அந்த ரொம்ப சோகத்தை வெளிப்படுத்துகிறாங்க சார்.
ஆமாம்,
அதனால கேட்டேன் சார்.
இல்லை சோகத்தை பாதி பேர் வெளிப்படுத்துகிறான், பாதி பேர் சந்தோஷத்தை வெளிப்படுத்துகிறான், நினச்சண்டாங்கிறான். இப்போ ஆளாளுக்கு பேசுவதற்கான வாய்ப்பு இவங்களே கிரியேட் பண்ணு.
ஆனால் அவங்க பொது வெளியில வந்து அதை அவங்களே விமர்சனத்துக்கு உள்ளாக்கிக்கிறாங்க அப்படிங்கிறது அவங்களுடைய
அதுதான் இது. இவங்க மட்டும் இல்லை, பல நட்சத்திர ஜோடிகள் இதை தான் பண்ணுறாங்க.
எல்லாம்.
அதை அவங்க பண்ணாமல் இருந்தாலே போதுங்கிறேன் நான்.
இன்னொரு புறம் சூர்யா அவர்களுடைய படத்தை வந்து குயிக்காக வெளியிட முடியலன்னா எதுக்கு படம் எடுக்கிறீங்க, உங்களுக்கு தைரியம் இருக்கா அப்படின்னு போஸ்டே ஒட்டிட்டாங்க. பார்த்தீங்களா, kanguva படத்தை எப்பொழுது வெளியிடுவீர்கள் அப்படின்னு ப்ரொடியூசர் கண்ணீரஞ்சலி போஸ்ட்டை ஒட்டாத குறையாக ஒட்டிட்டு இருக்காங்க சார். அந்த ரசிகருடைய கோவத்தை எப்படி பார்க்குறீங்க?
சரி,
சூர்யா அந்த ஒரு லாங் கேப், ஏன்னா அவரும் 2.5 வருடம் ஆயிடுச்சுல படம். ஸோ கங்குவாவுடைய அந்த தாமதத்திற்கு என்ன காரணம்?
அவங்களுக்கு தெரியாது இவ்வளவு தாமதத்துக்கும் சூர்யா தான் காரணம்னு. அவங்க ஏதோ பட நிறுவனம் இவ்வளோ தாமதப்படுத்துகிறாங்க, இதுக்கு காரணம் வந்து தனஞ்சயனும் ஞானவேல் ராஜாவும் தான் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. கிடையவே கிடையாது, சூர்யா தான் அதுக்கு காரணம். என்ன காரணம்னா, அவர் மும்பைக்கு போனார் இல்லையா, மும்பையிலேருந்து அவர் சென்னை வந்து வந்து நடிச்சிட்டு போனார். ஒரு மாதத்திற்கே 10 நாள் தான் அவர் டேட்டு கொடுத்தாரு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஜோதிகா அவருக்கு போட்ட கண்டிஷன் என்னென்னா, நான் படப்பிடிப்புக்கு போயிட்டேன்னா நீங்கள் வீட்டில் இருக்கணும், நீங்கள் படப்பிடிப்புக்கு போனால் நான் வீட்டில் இருக்கணும், அப்படி தான் அவங்க கண்டிஷன். அவங்க படப்பிடிப்பில் பிஸியாக இருந்துட்டாங்க, இவர் வேறு வழி இல்லை வீட்டில் இருந்துட்டார். இதில் வந்து அவர் முழுமையாக டேட்டு இந்த படத்துக்கு கொடுக்க முடியல. நினச்ச மாதிரி, இப்போ படக்குழு நினச்ச மாதிரி, டைரக்டர் நினச்ச மாதிரி அவர் ஃபுல் டேட்டாக கொடுத்துருந்தாருன்னா இந்த படம் இன்னும் எப்போவோ வந்திருக்கும். முழு காரணம் வந்து சூர்யா தான். அது ரசிகர்களுக்கு புரியல. அது இவங்க தயாரிப்பு தப்புன்னு சொல்ல முடியாது, ஏன்னா பழிய தூக்கி ஹீரோ மேலே போட முடியாது. ஸோ அதனால் அவங்க அமைதியாக இருக்காங்க.
எது எப்படியோ சூர்யாவும் ஜோதிகாவும் குடும்பத்திற்கு அவ்வளோ முக்கியத்துவம் தராங்க பசங்களுக்கு அப்படிங்கிறத இதை எடுத்துக்காட்டுது சார்.
நல்ல வேளை பல இடங்களில் பசங்களை விட்டுட்டு டைவர்ஸ் வரைக்கும் போயிடுறாங்க. பட் இவங்க அப்படி போகலையே, பிள்ளைகளை பார்த்துக்கிறதுக்காக நீ பாதி நாள் நான் பாதி நாள்னு பிரிச்சுக்கிறாங்களே. ஸோ அந்த பக்கமும் அது இருக்குல்ல, அதை நம்ம வணக்கம் வச்சு வரவேற்க வேண்டியது தான்.
எது எப்படியோ kanguva சீக்கிரமாக வந்துடும், அப்படியே வெற்றியை சூர்யாவுக்கு தந்துடும் அப்படின்னு நம்புவோம் சார். நேரம் கொடுத்ததற்கும் பதில்கள் கொடுத்ததற்கும் நன்றி சார்.
நன்றி.